இஸ்ரேலிய அரசாங்கத்திற்கு ஏ ஐ மற்றும் கிளவுட் சேவைகளை வழங்குவதற்காக கூகுள் நிறுவனம் அமேசான் நிறுவனத்துடன் ஒன்று புள்ளி இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் கூட்டு ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த ஒப்பந்தத்திற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட இருபத்தெட்டு ஊழியர்களை கூகுள் நிறுவனம் அதிரடியாக பணிநீக்கம் செய்துள்ளதாக ப்ளூம்பர்க் செய்தி வெளியிட்டுள்ளது. ப்ராஜெக்ட் நிம்பஸ் என பெயரிடப்பட்ட இந்த ஒப்பந்தம் தொடர்பாக கடந்த செவ்வாய்க்கிழமை நியூயார்க் நகரம், சியாட்டல் மற்றும் கலிபோர்னியாவில் உள்ள கூகுள் அலுவலகங்களில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதனை அடுத்தே ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இருப்பினும் இவ்வாறு பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்கள் மற்ற ஊழியர்களின் பணிகளுக்கு இடையூறு விளைவித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பணி நீக்கம் செய்யப்பட்டவுடன் போராட்டக்காரர்கள் அந்த இடத்திலிருந்து வெளியேறியதாக தொழிலாளி ஒருவர் ப்ளூம்பர்க் செய்தி சேவையிடம் தெரிவித்துள்ளார். இரண்டு மாத திட்டமிடலுக்கு பிறகே சிரியாவில் உள்ள ஈரானின் தூதரக வளாகத்தை இஸ்ரேல் தாக்கியதாக இஸ்ரேலிய அதிகாரிகளை மேற்கோள் காட்டி நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. உள்நாட்டு இஸ்ரேலிய பாதுகாப்பு பதிவுகள் வான்வழி தாக்குதலை இஸ்ரேலிய போர் அமைச்சரவை ஒரு வாரத்திற்கு முன்பே அங்கீகரித்ததை காட்டுவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிரியா மற்றும் லெபனானுக்கான ஈரானின் குத் படைத்தளபதி முகமது ரேசா சஹேதியை கொல்லும் நோக்கில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் கூறினர். சிரியா மற்றும் லெபனானுக்கான ஈரானின் குத் படை தளபதி முகமது ரேசா சகேதியை கொல்லும் நோக்கில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேவேளை இந்த தாக்குதலில் இரண்டு மூத்த தளபதிகள் உள்பட ஏழு பேர் கொல்லப்பட்டதாக ஈரான் அறிவித்தது. இருப்பினும் இது குறித்து இஸ்ரேல் தரப்பிலிருந்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. இதனையடுத்தே இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதல் ஆரம்பமாகியது. இதற்கிடையில் ஈரான் மீதான தாக்குதல் குறித்து தாக்குதல் நடத்துவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு இஸ்ரேல் அமெரிக்காவிற்கு நோட்டீஸ் கொடுத்ததாக அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.